செந்தில்பாலாஜி அவர்கள் மீதான அந்த வழக்கு இப்போ டாஸ்மாக் முறைகேடு வேற அதிகமா பேசப்பட்டுட்டு வருது. என்ன ஆக்ஷன்ஸ் இருக்க போக வாய்ப்பு இருக்கா?
ஒரு எம்மும் கிடையாது. ஏதாவது ஆக்ஷன் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? ஹைகோர்ட்டில் கேஸ் வருது, டாஸ்மாக் வந்து கேஸ் போடுது, எங்களை ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்கன்னு கேஸ் போடுது.
ம்.
அப்போது உண்மையிலேயே ஏதாவது ஒரு சப்ஸ்டன்ஸ் இருந்தால் என்ன பண்ணியிருக்கோம் அமலாக்கத்துறை? இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, இவ்வளோ ஃபைலை நாங்கள் கைப்பற்றியிருக்கோம், இத்தனை செல்ஃபோன்களை வந்து நாங்கள் கைப்பற்றியிருக்கோம், இத்தனை செல்ஃபோன்களில் இத்தனை ரகசிய டீலிங் இருந்தது அப்படின்னு சொல்லும் இல்லையா அமலாக்கத்துறை? ஒன்றுமே சொல்லி ஹைகோர்ட்டில்
ம்.
ஒன்றுமே வாய் திறக்கலையே, சும்மா பம்மாத்து தான் இந்த 1000 கோடின்றது. ஹைகோர்ட் கூப்பிட்டு நீங்கள் வர 25ஆம் தேதி வரைக்கும் எந்த ரெய்டும் பண்ணக்கூடாதுன்னு தடை, கிட்டத்தட்ட ப்ராக்டிக்கலாக தடை போட்டிருக்கு.
வாய்மொழி உத்தரவா?
வாய்மொழி உத்தரவு தடை, கிட்டத்தட்ட வாய்மொழி உத்தரவு தடை தானே. இப்போ வந்து உண்மையிலேயே ஃபர்தராக ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கான லீடில் வந்து அமலாக்கத்துறை போனால் கூட இனி போக முடியாது. இனி போயிட்டு ஏதாவது ஒரு எங்கேயாவது டச் பண்ணாங்கன்னா உடனே அங்கேருந்து ஒரு பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணி ஹைகோர்ட்டு சொல்லிச்சுங்க இவங்க வந்து அதை மீறி வராங்கன்னு கோர்ட் கண்டெம்ட்டுக்கு போவாங்க அவங்க. இதுதான் ஆக்சுவல் விஷயம். ஸோ இவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, ரைட்டுங்களா? ஒரு நாளைக்கு 145 கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் இவங்க கணக்கெடுக்கிறாங்க, 2016லேருந்து 2024 வரைக்கும். இதில் வந்து ஒரு 8-9 வருஷம் இதில் வந்து உங்களுக்கு பல லட்சம் கோடி ரூபா வரும். பல லட்சம் கோடி ரூபாயில் ஊழல்னா வெறும் 1000 கோடி ரூபாய் தானே இருக்கும். இப்போது சிலிண்டர் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரவன் 5 ரூபா 50 ரூபா, 5 ரூபாலாம் இல்லை, 50 ரூபா அதிகமாக வாங்குறான். 5 ரூபாலாம் கிடையாது, 50 ரூபா அதிகமாக வாங்குறான். அப்போ அந்த காசு வந்து மோடிக்கு போதா? வாங்குறவன் யார்? லோக்கலில் கீழே இருக்கக்கூடியவன் வாங்குறான். ஸோ அந்த காசு வந்து மோடிக்கு போதா, இல்லை பெட்ரோலியம் துறை அமைச்சருக்கு போதா, யாருக்கு போகுது அப்படி சொல்ல முடியாது. அதே மாதிரி 10 ரூபா 30 ரூபா வந்து ஒரு பாட்டிலுக்கு சரக்கு அடிக்கிறவங்க கிட்ட வாங்குறது என்பது வந்து போது, மேலே போகுது, அதிகாரிகள் கிட்ட போகுது. அதை நீ ஒரு பெரிய ஊழலாக நீ சொல்வியா? ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து வரக்கூடிய சரக்கு வந்து பில் இல்லாமல் வந்து டைரெக்டாக விற்று கொள்ளையடிக்கிறது தான் வந்து ஊழல். இதுதான் டெல்லியில் நடந்து சத்தீஸ்கரில். அந்த மாதிரி ஒரு ஊழலை நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? இத்தனை இதை ரெய்டு பண்ணீங்க, ஏன் டிஆர் பாலு இதை கிட்ட கூட போய் ரெய்டு பண்ணல? டிஆர் பாலு டிஸ்டிலரிக்குள்ளே ஏன் போகல நீங்கள்? அப்போ செலக்டடாக போகிறீங்க, எங்கேயாவது கிடைக்கணும், எங்கேயும் கிடைக்கல. மொத்தமே இவங்களுக்கு கிடைச்ச கேஷே வந்து இவ்வளோ பெரிய ஊழலை இத்தனை லட்சம் கோடி புரள்ற இடத்துல ஊழலாக கண்டுபிடிச்சா எவ்வளோ கோடிகள் கேஷாக கிடைக்கும் அவங்களுக்கு? டிஸ்டிலரியிலேருந்து இதுலேருந்து இதுலேருந்து டாஸ்மாக்லேருந்து இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய ஊழல் நடக்குதுன்னு அடிக்கடி ரெய்டு போகிறாங்க. எத்தனை லட்சம் எடுக்கிறாங்க, எத்தனை கோடி எடுக்கிறாங்க ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த ஒவ்வொரு ரெஜிஸ்டார் கிட்டேருந்து. ஏன்னா பணம் புழங்குது. அது மாதிரி பணம் புழங்கக்கூடிய இடம் தான் டாஸ்மாக். ரைட்டா? உங்களால் எதுவுமே எடுக்க முடியலையே, ப்ராக்டிக்கலாக நீங்கள் Fail இல்லை. அப்போ உங்களால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை. இதில் முதலமைச்சரை வேற நாங்கள் உள்ளே தள்ளுவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி, சிபு சோரன் மாதிரி முதலமைச்சரை நாங்கள் எப்படி நீங்கள் உள்ள தள்ள முடியும்? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கான மெட்டீரியல் இருக்கணும்ல. அதுக்கான மெட்டீரியல் இருந்தால் இந்நேரம் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருப்பீங்களா? ஏன் சொல்லலை? ஒன்றுமே இல்லை. அதான் ஒன்று.
செந்தில் பாலாஜி அவர்களோட ஜாமீன் ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு தான் ஒரு பாசிபிலிட்டி ட்ரை பண்ணுறாங்க. அதுக்காக தான் அவர் போய் டெல்லி போய் முகுல் ரோத்துக்கிய பார்த்துட்டு வந்தார்.
ம்.
பட் ஃபைட்டு தான் அது. செந்தில் பாலாஜியோடைய ஜாமீனை ரத்து பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி, மறுபடியும் உள்ள தள்ளுறது. இவங்களால கொங்கு மண்டலத்தில் வந்து பாலாஜியுடைய ப்ரெசன்ஸை வந்து இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. பாலாஜி வெளியில இருந்தாங்கன்னா இவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பாலாஜியுடைய ஃபீல்டு ஒர்க் என்பது இருக்கும். உள்ளே இருந்தாலும் அந்த ஃபீல்டு ஒர்க்கை வந்து பாலாஜி கிட்டே இருந்திருக்கும். பார்லிமெண்ட் தேர்தலில் உள்ளதான் இருந்தார். மாநகராட்சி தேர்தலில் வெளியே இருந்தார். மாநகராட்சியில் வந்து 100 சீட்டில் வந்து 95 சீட் ஜெயிச்சார் பாலாஜி. சட்டமன்ற தேர்தலில் வந்து 11 தொகுதிகளில் வந்து வேலுமணி ஜெயிச்ச கோவையில் மாநகராட்சியில் 100 வார்டில் 95 வார்டு ஜெயிக்கிறார். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் தேர்தலில் ஸ்வீப்பு வாஷ் அவுட்டு, ரைட்டுங்களா? துரைமுருகனே வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணார். திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனே வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மணல் மாஃபியா மூலமாக காசு கொடுக்குறாங்க, மணல் மாஃபியா வந்து காசு கொடுக்குது, எல்லாமே நடந்தது. அதை மீறி ஜெயிலில் இருந்துன்னு பாலாஜி வந்து ஜெயிச்சு காமிச்சார் பார்லிமெண்ட்டை. அதுதான் பாலாஜி. அதனால் பாலாஜியை வந்து இவங்க வெளியே விடவே மாட்டாங்க. பாலாஜியை வந்து காலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் வந்து பிஜேபி ரொம்ப கிளியராக இருக்கும். ஏன்னா சார், ஆர்எஸ்எஸ் மட்டும் கோவை மாவட்டத்தில் மட்டும் 60 அமைப்புகள் வச்சிருக்கு சார். 60 ஆர்கனைசேஷன்ஸ் வச்சிருக்கு. அந்த மாதிரி கோவையை வந்து அவங்க பெரிய அளவுக்கு நேசிக்கிறாங்க, பெரிய அளவுக்கு கொண்டு வராங்க. அதில் அதுக்காக தான் ஜக்கி வாசுதேவெல்லாம் அங்கே கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த லிங்கம் கிங்கம் எல்லாம் பண்ணி அந்த திருவிழா சிவராத்திரி இதெல்லாம் பண்ணி ஒரு ஆன்மீக பூமியாகவே கோயம்புத்தூரை கொண்டு போக ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். பெரியாரோட மண்ணில் ஒரு இடத்த வந்து நம்மளால் கேப்சர் பண்ணி கொண்டு போக முடியுமானா அது கோயம்புத்தூர் தான் அவங்களுக்கு. ஸோ அதை முறியடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபோர்ஸ் யாருன்னா தந்தை பெரியார் கூட கிடையாது, செந்தில் பாலாஜி தான்.
ம்.
அந்த அளவுக்கான ஃபீல்டு ஒர்க்கு செந்தில் பாலாஜி. அதனால செந்தில் பாலாஜியை விடவே மாட்டான், எப்படியா உள்ள தூக்கி வச்சிடணும் அப்படின்னு தான் பார்ப்பான்.
ம். ம். சபரீசன் அவர்கள் டெல்லி போனாரே, அதுவும் இதனுடைய பின்னணியில பொறுத்து பார்க்கலாம்.
சப்ரீசன் எதுக்கு போனார் தெரியல. அவர் பார்லிமெண்ட் போய் எம்பிக்களெல்லாம் பார்த்துட்டு வந்தார். வேற பெருசாக அதுக்கான அந்த விசிட்டுக்கான விஷயங்கள் இன்னும் வெளியில் வரல.
கூடிய சீக்கிரம் அது வெளில வரும். அது என்னன்னு பார்க்கணும். அப்போ
சட்டம் ஒழுங்கு மேல நிறைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க தமிழ்நாட்டுல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அதெல்லாம் சொல்லிட்டு வெளிநடப்பு.
அதான் சார், சட்டம் ஒழுங்குல வந்து இன்னைக்கு இருக்கிற டிஜிபி சுத்தமாக சரியில்லை சார். 4 கொலை நடக்குது. சட்டமன்றத்தில் வந்து முதல்வர் வந்து வருத்தம் தெரிவித்து பேசுகிறார். அன்னைக்கு போய் இவர் போலீஸோட தேசிய துப்பாக்கி சுடும் போட்டியை ஆரம்பித்து வைக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு இவர் சிலையை ஒன்று வந்து ப்ரைஸாக கொடுக்குறாரு. தினகரன் ஒருத்தர் ஒரு ஏடிஜிபி கொடுக்குறாரு. அவர் யாருன்னா குட்கா கேஸில் மாட்டினவர். அவருக்கு குட்கா கேஸில் மாட்டி அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்காம இருந்தவருக்கு ப்ரமோஷன் கொடுக்குறவர் இந்த டிஜிபி தான். அவர் பிராமணர். அவர் தலையில் கூட ஒரு முடி ஒன்று தனியாக வச்சுருப்பார். பிராமின்ஸ், நார்த் இந்தியன் பிராமின்ஸ் ஒரு முடியை வச்சுருப்பாங்க. அந்த முடியை வச்சுருக்கவர் தான் சங்கர் ஜிவால். கூட டேவிட்சன் தேவாசீர்வாதம். இந்த டயோ இருக்க இந்த ரெண்டு பேரும் வர்ஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இன் மேக்கிங். இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்குது. இந்த மார்ச் மாதம் வந்து சங்கர் ஜிவாலோட 2 வருஷம் பீரியடு ஓவர் ஆகுது. அவரை தூக்கிட்டு ஒரு நல்ல ஆஃபீஸரை போடுவாங்க. அதில் வந்து அபய்குமார் சிங்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு டிஜிபியாக வர்றது. ஸோ இந்த போலீஸ் அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடியவர் தான். இப்போ டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து உதயச்சந்திரனுக்கு ரொம்ப க்ளோஸ். அவர் உதயச்சந்திரன் சிஎம் உடைய இருக்கக்கூடியவர் அவர். அந்த மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர். அந்த மாதிரி 2 பேரும் ரொம்ப க்ளோஸு. இதில் வந்து டோட்டலாக ஃபெயிலியர் ஆகுது வந்து இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க்கு, புலனாய்வுத்துறை தான். இப்போது ரவுடிகள் புலனாய்வுத்துறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து டிஎஸ்பி போடக்கூடாதுன்னு ஏடிஎஸ்பி போட்டிருக்காங்க. ஒரு ஏடிஎஸ்பி இருக்கார். அவர் வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கிறாங்க இல்லையா, அந்த கிளாஸுக்கெல்லாம் ப்ரொஃபஸராக போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கார். ரவுடிசத்தோட மூமெண்ட்டு தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை. இப்போ சென்னை சிட்டியை ஒரு மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. தர்மராஜன் ஒரு என்ஐஏல இருந்த ஒருத்தர், அவரை தூக்கி இங்கே இன்டெலிஜென்ஸ் சீஃபாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அருண், அவருடைய ஒர்க் அவுட்டு. சென்னை வந்து வேறு மாதிரி இருக்குது, ஸ்டேட் வந்து வேறு மாதிரி இருக்குது. இப்போ சென்னையில் இன்சிடென்ட் ஃப்ரீயாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு ஒன்றும் பெரிய இஷ்யூவே கிடையாது. இங்கே ஆம்ஸ்ட்ராங்குக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லையே. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு இஷ்யூ வர்றது வந்து இது வரைக்கும் ஸ்டேட்டில் தான். சென்னையில் வந்து எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு, மாட்டினா என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு பயம் ரவுடிகளுக்கு. அவர் சொன்னார் இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையிலே நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அருண் சொன்னார். அந்த மாதிரி பதில் வந்து இங்கே டப்பு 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 டப்புன்னு கிடைக்கும். இன்டெலிஜென்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ சீமான் வீட்டில் பெட்ரோல் பம்ப் அடிக்கிறதுக்கு போன டிகே ஆட்களை முன்கூட்டியே பிடிச்சிட்டாங்க இவங்க.
சப்போஸ் அவங்க அடிச்சிருந்தாங்கன்னா அது ஒரு இஷ்யூ தானே, பெரிய அளவுக்கான ஒரு இஷ்யூ வந்திருக்கும் இல்லையா? அதை முன்கூட்டியே பிடிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து வேற நிலவரம் என்பது வேற, ஸ்டேட்டில் நிலவரம் என்பது வேற. இப்போ ஸ்டேட்டை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்சிடென்ட்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து தென் மாவட்டங்களை குறிப்பாக ஒரு டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை அவரோட இனத்தை சார்ந்த உளவுத்துறை அதிகாரிகளை வந்து மாற்றணும். அதில் மாற்றலைன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னொரு தூத்துக்குடி மாதிரி எதனா ஒன்று நடந்து அது உண்மையிலேயே டிவியை பார்த்து தான் தெரிஞ்சிக்க வேண்டிய நிலைமைக்கு சிஎம்ஐ கொண்டு வந்துருவாங்க இவங்க.
ம். ம்.
ஸோ சட்டம் ஒழுங்குன்றது வந்து ரொம்ப மோசமான நிலவரத்துக்கு போகுதுன்னா அது வந்து ஆட்சியை மிக கடுமையாக பாதிக்கும்.
ம்.
தூத்துக்குடியும் பொள்ளாச்சியும் சாத்தான்குளமும் தான் எடப்பாடியை வீட்டுக்கு அமிச்ச பிரச்சனைகள்.
ம்.
ஸோ அதை வந்து தமிழக அரசு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நல்லா ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
ம். டாஸ்மாக் ஊழல் ஸ்டாலின் வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாம், ஸ்டாலினை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க அவங்க.
ம். டெல்லி மாதிரி
டெல்லி மாதிரி ஸ்டாலினை தான் டார்கெட் பண்ணுறாங்க அவங்க.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
தொட்டுப்பார் சீண்டிப்பார் தான்.
ம். ம். ம்.
அதான் நல்லவர்
இல்ல அச்சுறுத்த தான் முடியும். அந்த அளவுக்கு எதுவும்.
சார். நீங்களே சொல்லுங்க சார், இவனுங்க வந்து இதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்குற விஷயம் சார். செந்தில் பாலாஜி ஏற்கனவே கைதானப்பவுமே இதை செஞ்சுருக்கணும் அவங்க. ஏன் செய்யலைன்னு தெரியல. அப்போ என்னைக்காவது செய்வாங்க இதுன்னு தெரியல சார். அப்போது இதை செய்வாங்கன்னு தெரிகிற ஒரு விஷயத்தில் இந்த சந்தில் போலீஸ்காரன் நிற்கிறான், ஹெல்மெட் இல்லாமல் போனால் பிடிக்கிறான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பக்கத்து சந்து வழியாக தானே போவோம். அதே சந்து வழியா நேராக கிட்டே பைக் எடுத்துன்னு போவோம் இல்லை? அதுதான் சார்.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னு நல்லா தெரியும், நீங்கள் இதை பண்ண போறீங்கன்னு நல்லா தெரியும். அப்போ நான் எப்படி இருப்பேன்? இன்னைக்கு வரைக்கும் அசோக் குமாரை பிடிக்க முடியல, செந்தில் பாலாஜி தம்பியை பிடிக்க முடிஞ்சுதா? அவன் இங்கே தான் இருக்கான், பிடிக்க சொல்லுங்க. இப்போ மத்திய சிபிஐ, ஐபி, என்ஃபோர்ஸ்மெண்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து அசோக்கை முதல்ல பிடிக்க சொல்லுங்க.
ம்.
அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜிக்கு வரலாம், அதுக்கப்புறம் சிஎம்க்கு வரலாம். சார் 4000 கோடி ரூபாய் துரைமுருகன் மேலே மணல் கேஸ் போட்டாங்க சார். 7 மாவட்ட ஆட்சித்தலைவரை சம்மன் அனுப்பிச்சு விசாரிச்சாங்க சார் மணல் கேஸில். 4000 கோடி ஊழல்னு சொன்னாங்க சார். என்ன சார் ஆச்சு 4000 கோடி ஊழல்? மணல் கேஸ் என்ன சார் ஆச்சு? துரைமுருகன் பக்கத்துலையாவது போக முடிஞ்சுதா? அவ்வளோதான் சார். இவங்க வந்து 193 கேஸ் வந்து இவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க 5-10 வருஷத்தில். 193ல் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க, பாக்கி யாருக்கும் கன்விக்ஷனே கிடையாது. ஸோ இதெல்லாமே பம்மாத்தான ஒரு வேலைகள் தான். இது அரசியல் ரீதியாக செய்யக்கூடிய ஒரு வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.